அப்புறம் ஆழியா என்ன பண்ணிட்டு இருக்க எழுதிட்டு இருக்கேன் ஆ தெரியல இவ்வளவு படிக்கிறிய எதுவும் டவுட் வரல இல்ல டவுட் வரலையா ஐயோ டவுட் வரலனா ஒழுங்கா படிக்கலன்னு அர்த்தம் நாங்களா அந்த காலத்துல படிக்கும்போது போது நைட்டு பணன் மணி ஆனாலும் எங்க ப்ரொஃபசர் கால் பண்ணுவோம் அவரு ஃபோன் அட்டன் பண்ணி என்னப்பா அவசரமா டவுட்டான்னு கேட்பாரு நாங்களும் கேள்வி கேட்போம் என்ன நீ

டவுட் பா நோ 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 டவுட் சார் நோ டவுட் எஸ் சார் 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 எனக்கு ஓகே சார் சார் ஆ சார் ஆ ஓகே ஃபைன் சார் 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 ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டே நீ பண்ணிட்டு போ பிளட் சாரி சார் சார் ஃபால் ஃப்ரம் செகண்ட் ஃபுளோர் சார் ஐ காட் இட் இவ சமையல சாப்பிட்டுட்டு ஒரு நிமிஷம் என்னமா பா டவுட் பா மாமா அப்புறம் பார்க்கலாமா பயிர் கலக்குதுமா அப்பா நீங்க வர அடிக்கிற டவுட் கேட்டே ஆகணும் பா போய்ட்டு வந்தரமா ப்ளீஸ் பா பா இந்த ஒரே ஒரு சம் மட்டும் சொல்லி கொடுங்க பா ஏன்னா என்ன டவுட் எஸ் ராக்கெட் மேல போதுல அது எங்க பா போகுது யா பின்னாடி கொளுத்தி விடு நான் மேல போய் பாத்துட்டு வரேன் சில் சில் நான் போய் வத்தி பெட்டி எடுத்து வந்துறேன் வத்தி பெட்டியா டவுட் கேளுன்னு சொல்லணும் இவ டவுட் ஆவே கேட்டிட்டு ஏய் ஏய் நேத்துதா அப்பாவை அவளோட டவுட் கேட்டியா எல்லாம் படிச்சு கிழிச்சிட்ட மாதிரி இப்ப நான் உன்ன க்வெஸ்சன் கேக்குறேன் சொல்றியா கேளுங்க

सिग्नल ला नील कवनी अत कपर सेल नी सेल <laughs> उसके पैर रा குட் கேர்ள் கடவுளே என் தெய்வமே நான் என்ன லட்சணத்துல படிச்சிருக்கேன்னு உனக்கு மட்டும் தான் தெரியும் நான் சாதாரணமாவா படிச்ச அடிப்பட்டு உதப்பட்டு குட்டுப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன் தெய்வமே என்ன மட்டும் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆக்கிட்ட உண்டியில சேர்த்து வச்சிருக்க முப்பது ரூபாவும் உனக்கு மூணு தேங்காய் உடைக்கிறேன் என் தெய்வமே என்னை பாஸ் ஆக்க வைக்கிற வெப்ப ஐநோ மூணு தேங்காய் டேய் பென்சில் எடுத்து வச்சியா பாக்ஸ் எடுத்து வச்சிட்டேன் எடுத்து வச்சிட்டேன் ஆ ஐடி கார்டை தாங்க காணோம் அது பேக்ல இருக்கு எடுத்து வச்சிட்டேன் சூப்பர் ஆளியா இங்கே பார் படிச்சிருக்க சூப்பரா எக்ஸாம் எழுதி சமயா பாஸ் ஆகணும் நல்ல மார்க்ஸ் எடுக்கணும் சொல்லி கொடுத்ததெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ ஆளியா இருக்குமா சரி அன்னிக்கே கேபிள் கார வந்து சொல்லிட்டு போனால கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அத கனெக்ட் தான் பண்ணி விடுங்களேன் ஹே

தமிழகத்தில் ஒன்று முதல் ஐந்து வரை இரட்டித் தேர்வு இல்லை என்ற அறிவிப்பினை பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது மேலும் ஆறு ஒன்பதாம் வகுப்புகளுக்கு மே ஐந்தாம் தேதி முதல் இறுதி தேர்வு நடைபெறும் எனவும் பள்ளி கல்வித்துறை தரப்பில் இருந்து தகவலானது வெளியாகியிருக்கிறது அதன் அடிப்படையில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்புகளுக்கான தேர்வு முடிவுகள் மே முப்பதாம் தேதி வெளியிடப்படும் என்ற அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது மேலும் வரை இறுதித் தேர்வு எக்ஸாம் எழுதம்லே பாஸ் ஆன இந்த ஆலியாவுக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு வைங்க அது வரைக்கும் நான் இப்போ போய் சக்தி கூட விளையாடிட்டு வந்துடுறேன் இதுக்கா இவ்வளோ பாடுபட்டோம் வெஸ்ட் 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 சரி சேனல் மாத்துங்க டிவி பாப்போம்